அப்பொழுதுதான் உங்களிடத்திலே ஈமான் இருக்கிறது என்று பொருள். உங்கள் இருவர்களுக்கு மத்தியில், உங்கள் சகோதரர்களுக்கு மத்தியில் அன்பு இல்லை, பாசம் இல்லை, வெறுப்புணர்வு கசப்புணர்வு இருக்குமையானால் நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக முடியாது. ஈமான் இல்லையானால் ஜன்னத்திற்கு போக முடியாது என்று சொன்னார். அடுத்ததாக சொன்னார்கள், அவலா அதுல்லுக்கும் அலா செய்யின் இதா ஃபஅல்துமூஹு தஹாபப்தும். நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லித் தரட்டுமா? அந்த விஷயத்தை நீங்கள் செய்வீர்களே ஆனால் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் அன்புக்குரியவர்களாக, ஒருவருக்கொருவர் பாசத்திற்குரியவர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? அப்சு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாத்தை பரப்பிக் கொள்ளுங்கள். இந்த சலாம் என்ற சொல்லக்கூடிய நல்ல பழக்கம் நமக்கு இருக்குமேயானால் இருவர்களுக்கு மத்தியில் சண்டை வராது, பிரச்சனை எதுவுமே வராது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செயலை அப்படியே நடைமுறைப்படுத்தி காட்டுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு மத்தியில் அன்பு ஏற்பட்டுவிடும். அதை மந்திர சொல்லாக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த சலாத்தை எந்த பொருளுடன் பெருமானார் சொன்னார்களோ அந்த பொருளுடன் நீங்கள் சொல்லி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது அல்லாவின் அருள் உண்டாகட்டும் என்று உள்ளத்தில் இருந்து சொல்லுங்கள். உங்கள் சகோதரனை பார்க்கின்ற பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது அல்லாவினுடைய அருள் உண்டாகட்டும் என்று நீங்கள் இஹ்லாசுடன் அவனுக்கு சொன்னால் இருவர்களுக்கு மத்தியில் எப்படி பிரச்சனை உருவாகும்? இருவர்களுக்கு மத்தியில் எப்படி சண்டை உருவாகும்? நீங்களே பிரார்த்தனை அல்லவா நீங்கள் செய்கிறீர்கள். அந்த சகோதரனுக்கு அல்லாவின் அருள் வேண்டும் என்று உள்ள குணமுடன் நீங்கள் சொல்கிறீர்கள். அப்படி சொல்லுகின்ற பொழுது எங்கிருந்து பிரச்சனை வரும்? அதனால் தான் பெருமானார் அவர்கள் உங்களுக்கு மத்தியில் சலாத்தை நீங்கள் பரப்பிக் கொள்ளுங்கள். நிறைய பேர்ட்ட சலாம் சொல்லுவ பழக்கமே கிடையாது. வீட்டுக்கு உள்ளே செல்கிறார்கள், நம்முடைய அறைகளுக்கு உள்ளே வருகிறார்கள், நிறைய பேர்கள் சலாம் சொல்லாமலே வந்து விடுகிறார்கள். வீட்டுக்கு சென்றால் வீட்டிலே யாரும் இல்லாமல் இருந்தால் கூட திருக்குர்ஆன் சொல்கிறது, சலாம் சொல்லிவிட்டு உள்ளே செல்லுங்கள். பெரியவர்களை பார்த்தால் சலாம் சொல்லுங்கள், பெருங்கூட்டத்தினர்களை சிறுங்கூட்டத்தினர் சந்தித்தால் அவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள். வாகனத்தில் செல்லக்கூடியவர் நடந்து செல்பவருக்கு சலாம் சொல்லுங்கள், நடந்து செல்பவர்கள் அமர்ந்து இருப்பவர்களுக்கு நீங்கள் சலாம் சொல்லுங்கள் என்று பெருமானார் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். சிறுவர்களுக்கு கூட சலாம் சொல்லுங்கள் என்று பெருமானார் சொல்லி காட்டியிருக்கிறார். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் அவர்களுக்கு பத்து வருட காலங்கள் பணிவிடை செய்த அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், பெருமானார் சிறுவர்களுக்கு மத்தியில் நடந்து சென்றால் அவர்கள் சலாம் சொல்லுவார்கள். ஒரு தடவை அல்ல, எப்போதாவது ஒரு முறை அல்ல. காண காண ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஃஅலுஹு, புகாரியில் இடம்பெறுகிறது. இதை எப்போதும் செய்து கொண்டே இருப்பார்கள். சிறுவர்கள் என்று அவர்கள் புறக்கணித்து விட மாட்டார்கள். அந்த சிறுவர்களுக்கும் சலாத்தை சொல்வார்கள். ஏனெனில் பெருமானார் அவர்களே சொன்னார்கள், இன்ன அவுலன் நாசி பில்லாஹி மன்பதா பிஸ்ஸலாம், ரவாஹு அபூ தாவூத்.
உங்களில் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால், மதிப்பு மிக்கவர்கள் யார் என்று சொன்னால், சலாத்தை கொண்டு ஆரம்பம் செய்பவர். சலாத்தை கொண்டு முதலிலே எவர்கள் ஆரம்பம் செய்கிறார்களோ அவர்கள் சிறந்தவர்கள் என்று பெருமானார் சொல்லியிருக்கிறார்கள். எனவே யாரை சந்தித்தாலும், இன்னொரு இடத்திலே புகாரில் இடம்பெறுகிறது, இஸ்லாத்தில் சிறந்த அமல் என்று எது என்று கேட்கும் பொழுது துக்ரியூ சலாம் அலாமன் அரத்த வல்லம் தாரிஃப், நீங்கள் அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் சலாம் சொல்வது சிறந்தது என்று பெருமானார் சொல்லி காட்டியிருக்கிறார். தெரிஞ்சாலா இருக்கட்டும் தெரியாத ஆளா இருக்கட்டும், ஒரு முஸ்லீம் ஒரு மோமின் என்று தெரிந்தால் அவர்களுக்கு சலாத்தை சொல்லுங்கள், அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். இப்படி பெருமானார் அவர்கள் இதை சொல்வதின் மூலமாக உங்களுக்கு அன்பு ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நம்மிடத்திலே இது இல்லாமல் போய்விட்டது. இந்த மாதிரி நமக்கு மத்தியில் அன்பையும் பாசத்தையும் பிரிக்கக்கூடிய சில கெட்ட குணங்கள் இருக்கின்றன. இந்த குணத்தை நாம் உடனடியாக போக்கிக் கொள்ள வேண்டும். நற்குணங்கள் என்று வரும் பொழுது தீய குணங்கள் தானாக சென்று விட வேண்டும். அதிலே மிக முக்கியமாக வரக்கூடிய ஒன்று கோபம். இந்த கோபம் நம்முடைய நல்ல குணத்தை எல்லாம் நல்ல செயலையெல்லாம் நம்மை அப்படியே அப்புறப்படுத்தி விடுகிறது. நம்மிடத்திலே இரண்டு வகையான கோபங்கள் இருக்கின்றன. உண்மையிலேயே நாம் செய்யாத ஒன்றை சொன்னால் நமக்கு கோபம் வருகிறது. நம்முடைய சகோதரர்களுக்கு நாம் உண்மையிலேயே அதில் இருக்கிறோம், அதே விஷயத்தை சொன்னாலும் கோபம் வருகிறது. குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடியவர்கள் என்று சொல்பவர்கள், குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள், இவர்கள் நெஞ்சிலே கை கட்டும்படி சொல்கிறார்கள், ஹதீஸில் இருக்கிறது. விரலை ஆட்டுங்கள் என்று தஷஹூதிலே சொல்கிறார்கள், ஹதீஸிலே இருக்கிறது. இதையெல்லாம் மக்களிலே பிரச்சாரம் செய்யும் பொழுது அந்த எதிர்த்தரப்பினர்கள் குர்ஆன் ஹதீஸ் என்று பெரிசாக பேசுகிறாயே, உனக்கு தாடி இருக்கிறதா கேட்கிறார்கள். கேட்டால் கோபம் பித்திக் கொண்டு வருகிறது. நாம் என்ன சொல்கிறோம், நம்முடைய கொள்கை என்ன? குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நடக்க வேண்டும் தானே. அதே அடிப்படையில் அவர்கள் எதிர்கேள்வி கேட்கின்ற பொழுது நமக்கு கோபம் வந்து விடுகிறது. தாடி வைப்பதும் அதை எந்த ஹதீஸ் நூலிலே நீங்கள் விரலை ஆட்டும்படி எனக்கு சொல்லுகிறீர்களோ அதே நசை என்ற ஹதீஸ் கிரந்தத்திலே தாடி வைக்கும்படியும் ஹதீஸ் இருக்கிறதே. அப்போ ஒரு ஹதீஸை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள், ஒரு ஹதீஸை விட்டு விடுவீர்களா? இது யூதர்களுடைய பழக்கம் இல்லையா? அத்துமினூன பிபாலில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபால், வேதத்தில் சிலதை ஏற்றுக்கொண்டு சிலதை நீங்கள் மறுக்கிறீர்களா என்று வேதம் கொடுக்க விட்டவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறார். அப்படித்தானே இருக்கிறது. குர்ஆன் ஹதீஸின்படி நடக்க வேண்டும் என்று பிரச்சாரத்தில் பீரங்கியை போன்று முழங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், உம்மிடத்திலே தாடி இல்லையே, ஹதீஸில் இருக்கிறதே, இதே விரலையாட்டுவது எந்த ஹதீஸில் இருக்கிறதோ அதே ஹதீஸிலும் தாடி வைப்பது இருக்கிறது, ஏன் இல்லை என்று சொன்னால் நமக்கு கோபம் வருகிறது. திருமண நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள். அந்த திருமண நிகழ்ச்சியில் இவர்கள் வரதட்சணை வாங்காமல் நடத்தினாலும் சீர்வரிசை என்ற பெயரிலே கொள்ளை வழி பக்கமாக வாங்கிக் கொள்கிறார்கள். இதை ஒருவன் சுட்டிக்காட்டினால் இவனுக்கு கடுமையாக கோபம் வந்து விடுகிறது.
இதை அவன் ஒருவன் சொல்லி காட்டி விட்டான் என்று சொன்னால் கோபம் வந்து விடுகிறது. தமிழ் கூட ஒரு பழமொழி சொல்வார்கள், தான் உடைத்தால் மண் சட்டி, மருமகள் உடைத்தால் பொன் சட்டியா. இவன் ஏதாவது தப்பு செஞ்சா ஒன்றும் கிடையாது, அவர் தப்பு செஞ்சாதான் பெருசா. ரசூலுல்லாவையே மதிக்கிறது இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லையே மதிக்காம போறானுங்க, ஹதீஸை சொன்னா அடிக்கிறானுங்க, ஹதீஸை சொன்னா வெறுக்கிறார்கள் என்று அடுத்தவர்களை பார்த்து நாம் கேட்கிறோமே, அதை இது தனக்கு இல்லையா? இந்த ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரலை ஆட்டினார்கள் என்று இருக்கிறதோ அதை போன்று தாடி வைக்கக்கூடிய சொல்லியிருக்கிறார்களே. அடுத்தவர்களிடத்திலே நாம் பெண்களிடத்திலே வரதட்சணை வாங்கக்கூடாது, கொடுக்க வேண்டும் என்று அதே திருக்குர்ஆனிலே இருக்கிறதே, அதை மட்டும் நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் எந்த அடிப்படையில் நாம் நடந்து கொண்டிருக்கிறோம்? எந்த அடிப்படையில் நமக்கு கோபம் வருகிறது? இந்த கோபம் நியாயமானதா? அவர்களிடத்து அவர்களுக்கு கோபம் வந்தால் அவர்கள் காட்டு முராண்டிகள் என்று நாம் திட்டுகின்றோம், அவர்கள் சிந்தனை அற்றவர்கள் என்று நாம் திட்டுகிறோம். ஆனால் தனக்கு கோபம் வந்தால் அது சரி என்று நினைக்கிறோம். இந்த கோபம் நிச்சயமாக நமக்கு வரக்கூடாது. நாம் செய்யக்கூடிய தவறுகள் ஒருவர் சுட்டி காட்டினார் என்று சொன்னால் இது எந்த வழியில் இருந்து வந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். திருக்குர்ஆன் அப்படி சொல்கிறது. பஷீர் இபாதி அல்லதீன யஸ்தமியூனல் கவுன யத்தபியூன அஹ்சனா. அல்லாஹ் தஆலா அழகாக சொல்கிறான், என்னுடைய அடியார்களுக்கு நற்செய்தி சொல்லும், இவர்கள் ஜன்னத்திற்குரியவர்கள் என்று சொல்லும். எப்படி இவர்கள் நடந்து கொள்வார்கள், இந்த அடியார்கள் எப்படி நடப்பார்கள்? யஸ்தமியூனல் கவுல், எல்லா விதமான சொல்லையும் அவர்கள் செவியேற்பார்கள். யாரு சொன்னாலும் அத்தனையும் செவியேற்று அதிலே அழகானதை பின்பற்றுவார்கள். இவர்கள்தான் பகுத்தறிவாதிகள், இவர்கள்தான் அல்லாவினால் நேர்வழி காட்டப்பட்டவர்கள் என்றும் திருக்குர்ஆன் அழகாக சொல்லுகிறது. யார் சொன்னால் நமக்கென்ன, அது ஹனஃபியாக இருக்கட்டும், ஷாஃபியாக இருக்கட்டும், ஹம்பலியாக இருக்கட்டும், ஜமா ஜமாத்தே இஸ்லாமியாக இருக்கட்டும், எந்த நபர்கள் சொன்னால் நமக்கு என்ன? காபிரே சொன்னாலும் அது நல்ல விஷயமாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்பு நமக்கு இருக்க வேண்டும். ஏன்? நாம் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நடப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டவர்கள். வேறு சிலர்கள் வேண்டுமானால் அவர்களை புறக்கணிக்கலாம். குர்ஆன் ஹதீஸ் எங்களுக்கு உயிரிலும் மேலானது என்று சொல்லிவிட்ட பிறகு இதை நாம் புறக்கணித்தால் நான் உண்மையாளவர்கள் கிடையாது. எனவே இதை போன்ற பொய்யான கோபங்கள் கட்டாயம் வரக்கூடாது. உண்மையிலேயே ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறான் என்று வைப்போம், இல்லாததை சொல்கிறார், அவதூறாக சொல்கிறான் என்றால் அவனிடத்திலேயும் கோபப்படக்கூடாது. அவன் தன்னுடைய சகோதர முஸ்லீம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அவனும் தன்னுடைய சகோதர மூமி என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எத்தனை பேர்களை பார்க்கிறோம், இதற்கு முன்னால், இந்த இடத்திற்கு வருவதற்கு முன்னால், இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் இதை எதிர்த்து பயங்கரமாக பிரச்சாரம் செய்தவர்கள், அதற்காக வேண்டிய அடிதடியில் கூட இறங்கிய நிறைய பேர்கள் இன்று இப்பொழுது ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
ஏன் அவர்கள் சிந்திக்காமல் செய்து விடுகிறார்கள். அவனை சிந்திப்பதற்கு நாம் நேரம் கொடுக்க வேண்டும். கோபத்தில் எதையும் செய்துவிடக்கூடாது. நம்முடைய சகோதரிடத்திலே திடீர் பயங்கர கோபம் வந்து விடுகிறது. இடுப்பிலே கத்தி வைத்திர உடனே சொரு சொரிக்கிறார். ஏதாவது பிரச்சனை வந்து விட்டால் உடனே அவனை கொன்று விடுகிறார்கள். தன்னுடைய சகோதர முஸ்லீம் இல்லையா, அவனுக்கு கொஞ்ச காலம் நாம் டைம் கொடுக்க, அடி கொடுத்தால் அடியை வாங்கிக் கொள்வோம், அல்லாஹ்விடத்திலே அதற்கு நன்மை இருக்கிறது. இந்த மாதிரி நம்முடைய தவறான கொள்கை உண்மையிலேயே அவர்கள் நம் மீது அவதூறான குற்றச்சாட்டை சொன்னாலும் ஹதீஸை அவர்கள் புறக்கணித்தாலும் கொஞ்சம் பொறுப்போம், கோபம் வரக்கூடாது. பின்னால கவலைப்படுகிறார்கள். யார் இதை கத்தியை எடுத்து குத்தியவர்கள், அடுத்தவர்களை அடித்தவர்கள் செய்யாமல் இருந்திருக்கார், இதற்கு இதை சொன்னதற்காக வேண்டி இவ்வளவு பெரிய தண்டனை நம்ம கொடுத்திருக்க கூடாது என்று பின்னால் கவலைப்படுகிறார். பெருமானார் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து சொல்கிறார், அவுஸ் நீ எனக்கு நல்ல ஒரு வசியத் செய்யுங்கள், நல்ல ஒரு உபதேசம் எனக்கு செய்யுங்கள் என்று கேட்கும் பொழுது லா தகலப், கோபப்படாதே. இல்லை எனக்கு இன்னும் அவர் திரும்ப திரும்ப கேட்கிறார், ஒரு நல்ல உபதேசம் செய்யுங்கள். லா தகலப், கோபப்படாதே. அவர் பெரிய கோபக்காரராக இருந்திருக்கிறார். எனவே பெருமானார் அவர்கள் அவரை பார்த்து சொல்கிறார்கள், கோபத்தை நீ அடக்கு. கோபக்காரனாக இருப்பவனுக்கு முதலாவது உபதேசம் கோபத்தை அடக்கிக் கொள்ள வேண்டும். புகாரியில் இந்த செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. கோபம் கட்டாயம் நம்மிடத்தில் வரக்கூடாது, பொறுத்து போக வேண்டும். பெருமானார் அவர்கள் இன்னொரு இடத்திலே சொன்னார்கள், புகாரியிலே இடம்பெறுகிறது, லைச சதீது பிஸ்ஸுர்அத்தி இன்னம சதீதுல்லதி எம்லிக்கு நஃப்ஸஹு இந்தல் கலப். வீரன் என்பவன் அடுத்தவனை தாழ்த்துபவன், அடுத்தவனை வீழ்த்துபவன் வீரன் அல்ல. உண்மையான வீரன் யார் என்று சொன்னால் கோபம் வருகின்ற சமயத்தில் தன்னை அடக்கிக் கொள்பவன். நிதானம் தவறிடக்கூடாது. எவ்வளவுதான் தன்னை கோபத்தை ஊட்டினாலும் நிதானத்துடன் நாம் நடந்து கொள்ள வேண்டும். கோபம் வரக்கூடாது என்பது அல்ல. இந்த கோப நேரத்தில் ஏதாவது செய்துவிட்டால் பின்னால் நாம் வருந்தக்கூடாது. சரி சரிதான் என்று நம் மனதார நினைக்க வேண்டும். பின்னால் நாம் வருந்தினோம் என்று சொன்னால் நிதானம் தவறிவிட்டோம். இப்படி நிதானம் தரக்கூடிய இந்த கோபம் நமக்கு வரக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு முஸ்லிமில் இடம்பெறுகிறது, யாருக்காவது கோபம் வந்தால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லுங்கள். இறைவா உம்மிடத்தை இந்த ஷைத்தானை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அவர் பிரார்த்தனை செய்யட்டும் என்று பெருமானார் சொல்லியிருக்கிறார். இந்த கோபம் ஷைத்தானினுடைய ஒரு தூண்டுதல். எனவே இந்த கோபம் என்பது நம்மிடத்தில் வரக்கூடாது. அதை போன்று ஆணவம், அகம்பாவம் நம்மிடத்தில் இருக்க கூடாது. தான் தான் பெரியவங்கிற மாதிரி நினைப்பு நமக்கு இருக்கக்கூடாது. ரெண்டு ஹதீஸை தெரிஞ்சிட்டா, ஏதாவது ஒரு சில ஹதீஸை நம்ம படிச்சுட்டா தான் தான் அறிவாளி, தான் சொன்னதுதான் சரிங்கிற மாதிரி நாம் நடந்து கொள்கிறோம். அடுத்தவங்க சொன்னா அந்த ஹதீஸ்லாம் சரியா இருக்காது. எடுத்து பார்க்க வேண்டும். தான் சொன்னதுதான் சரி, தான் செய்ததுதான் சரி என்ற ஆணவ போக்கு நமக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா அப்படி இருந்தா ஜன்னத்துக்கு போக முடியாது.
திருக்குர்ஆன் சொல்லி காடு, தில்கத் தாருல் ஆஹிரத்து நஜஅலுஹா லில்லதீன லா யுரீதுன உலுவம் ஃபில் அர்லி வலா ஃபசாதா வல் ஆகிபத்து லில் முத்தகீன். திருக்குர்ஆன் அழகாக சொல்கிற அந்த ஆகிரத்தினுடைய வீடை யார் இந்த பூமியில் உயர்வாக எண்ணிக்கொள்ளாமல் ஆணவம் இல்லாமல் இருக்கிறார்களோ, இந்த உலகத்திலே ஃபசாது செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்காகவே நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறார். ஆணவ போக்கு நமக்கு இருக்குமே ஆனால் நிச்சயமா நாம் ஹிதாயத்திலே செல்லவே முடியாது. தான் தான் பெரியவன், தான் சொன்னதுதான் சரி என்ற அந்த கெட்ட குணம் நமக்கு இருந்தால் யார் என்ன இதை சொன்னாலும் நாம் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். தான் எப்படி நானே ஹதீஸை பார்த்து எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிறேன், இதிலே நான் தவறு செய்து விடுவேனா, இவன் சின்ன பையன் வந்து எனக்கு சொல்கிறானே, நான் அந்த இதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்ற ஆணவம் இருந்தால் ஹிதாயத்தே பெற முடியாது. அல்லாஹ் நம் இந்த நமக்கு மனிதனாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவனும் தவறு செய்யக்கூடியவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அதிலிருந்து நீங்கியவர்களாக நம்மை தானே நாம் நினைக்கக்கூடிய நிலைக்கு உருவாகி விடுவோம். மனிதன் என்றால் தவறு செய்யக்கூடியவனாக இருக்கலாம். எனக்கும் தவறு வரலாம், உங்களுக்கும் தவறு வரலாம். என்னை விட நீங்கள் சில விஷயத்திலே தெரிந்தவர்களாக இருக்கலாம், உங்களை விட நான் சிறந்தவனாக இருக்கலாம். தெரிந்த விஷயம் யாரிடத்திலிருந்து வந்தாலும் அதை அடக்கத்துடன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல பண்பு இருக்க வேண்டும். அது சிறியவனாக இருந்தால் என்ன, அது பெரியவனாக இருந்தால் என்ன, யாரிடத்திலிருந்து வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல பண்பை நாம் உருவாக்கி கொள்வோமேயானால் மறுமையிலே நாம் ஜன்னத்திற்கு செல்லலாம். ஆணவ போக்கு இருக்குமேயானால், தான் தான் உயர்ந்தவன் என்ற எண்ணம் நம்மிடத்திலே இருக்குமேயானால், இந்த கெட்ட குணத்தின் காரணத்தினால் நிச்சயமாக நாம் ஜன்னத்திற்கு செல்லவே முடியாது. பெருமானார் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அழகாக தன்னுடைய மகனுக்கு சொல்கிறார்கள். அதை தன்னுடைய மகனை பற்றி சொல்லும் பொழுது, லா தம்சி ஃபில் அர்லி மர்ஹா, இந்த பூமியில் நீ பெருமையாக நீ நடந்து கொள்ளாதே, தான் தான் பெரியவன், தான் செய்வதுதான் சரி என்பதை போன்று பெருமையாக நீ நடந்து கொள்ளாதே என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்ததாக திருக்குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுகிறார், முஸ்லிம் என்ற ஹதீஸின் உள்ளே இடம் வருகிறது, லா யதுகுலுல் ஜன்னத்த மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மின் கிபர். பெருமை ஆணவம் எவனுடைய உள்ளத்தில் கடுகளவு இருந்தாலும் அவன் சூனத்திற்கு செல்ல மாட்டான். ஒரு மனிதர் கேட்டார் அப்பொழுது, இன்னர் ரஜுல யுஹிப்பு ஐயகூன நாலுஹு ஹசனத்தன் வ சௌபுஹு ஹசனா, அவனுடைய ஆடை அழகாக இருப்பதையும் தன்னுடைய காலணி செருப்பு அழகாக இருப்பதையும் விரும்புகிறானே, இதுவும் பெருமையா, இதுவும் பெருமையில் உள்ளதா என்று பெருமானார் அவரிடத்திலே கேட்கும் பொழுது பெருமானார் அழகாக விளக்கம் அளித்தார்கள். அல் கிபரு பதருல் ஹக்கி வகம் துன்னாஸ், கிபர் பெருமை என்பது எது தெரியுமா? மனிதர்களை நீங்கள் மட்டமாக எண்ணுதல், சத்தியத்தை ஏற்க மறுத்தல் என்று பதிலளித்தார்கள். அவன்லாம் கொஞ்சம் மட்டமானவன், அவன் சொன்னதெல்லாம் தப்பாதான் இருக்கும் என்று ஒரு சிலர்களை நீங்கள் தவறாக நீங்கள் கணித்து வைப்பது, மட்டமானவர்களாக நீங்கள் எண்ணி வைப்பது, அது உங்களிடத்திலே பெருமை இருக்கிறது என்பதற்கு அளவுகோல் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே நம்முடைய மக்கு மத்தியில் அன்பையும் பாசத்தையும் பிரிக்கக்கூடிய இந்த ஆணவத்தை, இந்த தீய குணத்தை நாம் விட்டளிக்க வேண்டும். அடுத்ததாக வாக்குறுதி. தான் சொன்ன வாக்குறுதியில் நாம் சரியாக கரெக்டானவர்களாக இருக்க வேண்டும். நிறைய குர்ஆன் ஹதீஸை பேசக்கூடியவரிடத்திலே நிறைய வாக்குறுதி மாறுவதை நாம் பார்க்கிறோம். சொன்ன சொல்லிலே சரியாக இருப்பதில்லை, தான் சொன்ன பேச்சிலே சரியாக இருப்பதில்லை, ஒண்ணுக்கு ஒன்று மாற்றமாக நடக்கிறார்கள். பண விஷயத்தில், வியாபார விஷயத்தில் எடுத்து பாருங்கள். முஸ்லிம்கள், அதுவும் குறிப்பாக குர்ஆன் ஹதீஸை ஏற்று நடக்கக்கூடியவரிடத்தில் வாக்குறுதி பயங்கரமாக மாற்றப்படுகிறது. இன்னல் அகத காண காண மசூலா, திருக்குர்ஆன் சொல்கிறது, இந்த உடன்படிக்கை, இந்த வாக்குறுதி மறுமையில் விசாரிக்கப்படக்கூடியது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் மாற்றினீர்களேயானால், மறுப்பீர்களேயானால், அதற்கு எதிராக நடப்பீர்களேயானால் நிச்சயமாக நீங்கள் மறுமையில் கட்டாயம் விசாரிக்கப்படுவீர்கள், அதற்கு சரியான தண்டனை பெறுவீர்கள் என்று திருக்குர்ஆன் எச்சரிக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள், ஆயத்துல் முனாஃபிக்கு ஸலாஸ், நயவஞ்சகனினுடைய தனம் மூன்று. அதில் ஒன்று இதா ஹத்தஸ கதப, பேசினால் பொய் பேசுவான். வைதா வாத அகலஃப, அவன் வாக்கு கொடுத்தால் அதற்கு மாற்றம் செய்வான். அதை போன்று வைதா அத்துமின கான, நம்பினால் மோசடி செய்வான். இந்த மூன்று குணமும் இவன் முனாஃபிக் என்பதற்கு சரியான அடையாளம் என்று பெருமானார் சொல்லி காட்டுகின்றார்கள். வாக்குறுதி மீறுதல் இருக்கிறதே, அது நயவஞ்சகத்தினுடைய அடையாளம் என்று பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள். அதை புகாரி முஸ்லீமிலே பார்க்க முடியும். முஸ்லீம் என்ற இன்னொரு ரிவாயத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது அழகாக பெருமானார் சொன்னார்கள், இன்சாம வசல்லா வசாம அன்னஹு முஸ்லிம், அவன் நோன்பு நோற்று அவன் தொழுது தான் முஸ்லிம் என்று எண்ணினாலும் இவனிடத்திலே நயவஞ்சத்தனம் இருக்கத்தான் செய்கிறது. நோன்பு நோற்றாலும் இவன் தொழுகையை நிறைவேற்றினாலும் வாக்கு